நான் என்னுடைய நிறைவுரை போகிறதுக்கு முன்னாடி, இது ஒரு பட்டிமண்டபம் அல்ல, இதுக்கு தீர்ப்பு வழங்குவதற்கு இது ஒரு கருத்தரங்கம், இது ஒரு சிந்தனை விதைகளை நாங்கள் விதைக்க வந்திருக்கிறோம். நான் நிறைவுரை போகிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்லிட்டு நிறைவுரை போகலான்னு பார்க்குறேன். பொதுவாக மேடையில் நாங்கள் உட்கார்ந்துட்டு இருப்போம், மன்னை ஐயா பேசுவார், அப்புறம் நாங்கள் வந்து பேசுவோம். ஆனால் இன்று நாங்கள் பேசக்கூடிய இந்த நாற்பத்தைந்து நிமிடத்தையும் பொறுமையாக உட்கார்ந்து எங்களுக்கு வழிநடத்தி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இருக்கும் இடம் தெரியாமல் உட்கார்ந்து கொண்டு எங்களை ரசிக்கிறார். கொஞ்சம் பயமும் இருக்கு, கொஞ்சம் பெருமையும் இருக்கு அவருக்கு. ஆனா அந்த கலவையோடு அவர் அந்த உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை எங்களுக்கு பார்க்கும் பொழுது, இளைஞர்களே உங்களுக்கு வாய்ப்புகள் காத்திருக்கின்றன என்ற செய்தியை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதல்ல ஜீவந்திகா வந்தாங்க. அவங்க நட்பை பத்தி ரொம்ப ஆழமா பேசினாங்க, ரொம்ப நல்ல கருத்தெல்லாம் வச்சாங்க. உடுக்கை இழந்தவன் கை போலே அப்படிங்கிற அந்த திருக்குறளை வச்சாங்க. நான் சமீபத்துல மஸ்கட் கம்பன் திருக்குறள் பாசறையோட கம்பன் விழாவில் பேசுறதுக்காக போயிருக்கும் பொழுது பாரதி கிருஷ்ணகுமாருடைய ஒரு நான்கு நாட்கள் தொடர்ந்து அவருடைய பழகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்போ ஒரு அருமையான விளக்கத்தை சொன்னார். உடுக்கை இழந்தவன் கை போலே அப்படிங்கிற திருக்குறளுக்கு பேசும்பொழுது சொன்னார். இதுல வள்ளுவன் இழந்தவன் அப்படின்னு சொன்னாராம். அதாவது பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லிட்டாராம். பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், அப்படி அந்த துணி நகரும் போது டக்குன்னு கை வந்து பிடிக்குது இல்லப்பா, அப்படி நண்பன் வருவான், அதுதான் நம்ம பொதுவா சொல்றது. அவர் ஒரு நயம் சொல்றாரு, அது அதாவது ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு நயம் சொல்றாரு. இழந்தவன் அப்படின்னா அது பாஸ்ட் டென்ஸ், அப்பனா ஏற்கனவே இழந்துட்டான், அந்த துணியை இழந்துட்டான். அப்போ இழந்த ஒருத்தனுக்கு இந்த கை என்ன பண்ணும், இந்த கைக்கு நிறைய வேலை இருக்கு, சாப்பிட்றது, கொடுக்கறது, போறது, வர்றது, நிறைய வேலை இருக்கு இந்த கைக்கு. ஆனா அப்படி இழந்த நிலையில உடனே தன்னுடைய மானத்தை காப்பதற்கு இந்த கைதான் அவனுக்கு உதவுகிறது. அப்படி தன்னுடைய எல்லா வேலைகளையும் விட்டுட்டு நண்பனுடைய மானத்தை காப்பதற்காக கை எப்படி வருகிறதோ அப்படி ஒரு நட்பு இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நயத்தை அந்த திருக்குறளுக்கு அவர் சொல்லும் பொழுது நான் ரொம்ப வியந்து பார்த்தேன். அப்போ அந்த ஒவ்வொரு இலக்கியத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு திருக்குறளும் ஒவ்வொரு பாடல்களும் நமக்கு ஏதையோ ஒண்ணு சொல்லிக்கொண்டே வருகிறது அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு இளைஞர் உலகத்துல நட்பு எப்படி இருக்குன்னா, இப்ப எங்க அப்பா காலத்துலலாம் பாத்தீங்கன்னா நாலு நண்பர்கள், அவங்க தான் முதல்லேந்து இருந்தாங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் அவங்க தான் வருவாங்க, எல்லாத்துக்கும் அவங்க தான் வருவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இதோ இந்த இந்த கூட முடிஞ்சிட்டு வெளியில போகும்போது ஒரு புது நண்பன் கிடைக்கலாம். அந்த நண்பன் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நண்பனாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நட்புங்கிற வட்டம் எவ்வளவு பிரிந்து விரிந்து வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இளைஞர்களை பார்த்து நம்ம கத்துக்கலாம். ஆனா அந்த நண்பர்களுக்குள்ள நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், சரியான நண்பர்களை தேர்வெடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி நம்ம அக்கறை காமிக்கணுங்கிறத நிச்சயமாக நம்ம மனசுல வச்சுக்கணும். ரெண்டாவது, சொர்ணலதா வரும்பொழுது அவங்க சமூக ஊடகங்கள் பற்றி பேசினாங்க, எப்படி ஆதிக்கம்லாம் செலுத்துது இந்த லைக். இப்போ நான் அடுத்து நான் லைக் கமெண்ட் போடுறதுக்கே பயப்படுறேன். போட்டேன்னா ராம் ஸ்க்ரால் பண்ணும்போது போட்டிங்களா படித்து பார்த்து போட்டிங்களான்னு கேட்கலாம், உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு உண்மை அதில் என்ன தெரியுமா, ஒரு சின்ன தாக்கம் அந்த சமூக ஊடகங்கள் ஏற்படுத்துகின்றன. அவனை பார் எப்படி இருக்கான், அவனை பார் எப்படி இருக்கான் அப்படின்னு. அப்போ அடுத்தவர்களை வைத்தே நம் வாழ்வை முடிவு செய்கிறோமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை அவங்க வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் நீங்க பாருங்க, இந்த போனை நோண்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லாத வீடு ஏதாவது உண்டா? ஆனா நாங்கெல்லாம் அந்த காலத்துல வாய்ப்புகளை தேடி போனோம். இப்ப அந்த காலத்துலன்னா ஜீவந்திகா உடனே என்னையும் பூமர் அங்கிள் தான் சொல்ல போறாங்க. ஆனா நான் இதை பூமர் அங்கிளா சொல்ல, வாய்ப்புகளை தேடி போன காலம் என்று ஒன்று உண்டு. ஆனா இன்னைக்கு வாய்ப்புகள் அவர்கள் தொலைபேசி மூலமாக வருகிறது. இருக்கிற இடத்திலேயே அவர்களுடைய திறமையை காண்பிக்கிறார்கள், வீடியோ அப்லோட் செய்கிறார்கள், அதற்கான வாய்ப்புகள் வருகிறது. ஆனால் இதை அவர்கள் சரியாக செய்கிறார்களா என்ற ஒரு சூப்பர்விஷன், ஒரு ஒரு அவங்க சரியான பாதைக்கு நம்ம எடுத்து போறோமா அப்படிங்கிற ஒரு வேலையை தான் இன்னைக்கு பெற்றோர்கள் செய்யறாங்க. அது அவர்களுக்கு மிகவும் துணி சவாலான ஒரு செயல் தான் நான் சொல்லுவேன். அப்ப சமூக ஊடகங்களை கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஒரு கவிஞன் எழுதுனா, ஒரு நொடியும் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், இரவு பகலும் உன்னையே நினைத்து உயிர் வாழ்கிறேன் என்று காதல் மொழி பேசுகிறான் நம் கதாநாயகன். கன்னி பொறியை பார்த்து அல்ல, கனிப்பொறியை பார்த்து அப்படின்னு அந்த கவிதை முடியுது. அப்போ எல்லாமே அதை நோக்கியே நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிறத நம்ம எப்போ புரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்க இருக்கு. ஆஹ் உல்லாச தலங்களை பத்தி பேசினாங்க. ஆமா, உண்மையிலே அப்பெல்லாம் பயணம் அப்படின்னாலே பாட்டி தாத்தா வீட்டுக்கு போறதுதான் பயணம், அதுதான் மேக்சிமம் பயணம். இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் போக முடியுது, நினைச்சா உடனே நம்மளை டிக்கெட் புக் பண்ணி நம்மளால போக முடியுது. ஆனா ஒன்று சொல்றேன், இந்த பயணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, எஸ்ரா தேசாந்திரின்னு ஒரு புக் எழுதினார். அப்போ நம்ம போற பயணங்கள் எல்லாம் தொகுத்து அதை வந்து ஒரு கட்டுரையா எழுதி அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரம், அங்க இருக்கக்கூடிய பண்பாடு, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பாக அந்த உல்லாச தலங்கள் பயணத்தை நம்ம பார்க்கும் பொழுது அது இன்னும் நல்லா இருக்கும். நீ போனியே நானும் போனோம், நான் போனேனே அவனும் போனோம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சோம்னா அந்த பயணத்தினுடைய நம்ம மதிப்பை நமக்கு இழந்துருவோம் அப்படிங்கிறதான் உண்மை. நீங்க யோசிச்சு பாருங்க, சிங்கப்பூர்ல நேஷனல் யூத் கவுன்சில் நடத்தக்கூடிய பைலேட்ரல் யூத் லீடர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. தமிழக அரசு, இந்தியாவில் பல அரசு, பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அரசுகள் இந்த மாதிரி கல்லூரி மாணவர்கள் எல்லாம் அவர்களுடைய, குறிப்பா இந்திய அரசு, வேர்களை தேடி அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி பண்றோம். சிங்கப்பூர்ல இருந்து ஏராளமான மாணவர்கள் அங்க போய் அவங்களுடைய கலாச்சாரம், ஆங்கிலத்துல சொல்லணும்னா அந்த ரூட்ஸ், அதை கண்டுபிடிப்பதற்காக வேர்களை தேடி அப்படிங்கிறது அதனுடைய நோக்கமே. அப்போ அதை போய் கண்டுபிடிச்சு வரக்கூடிய ஒரு பயணம். அப்போ அந்த மாதிரியான பயணங்களை மேற்கொள்ளும் போது வாழ்க்கையை இன்னும் செம்மையாக்குறது. நான் முன்னாடி எஸ்ராவை பத்தி சொன்னேன். ஒரு செய்தி நான் சொன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எஸ்ராவோட அந்த சில புத்தகங்களை படிக்கும்போது, மறைக்கப்பட்ட இந்தியாவா இருக்கட்டும், இல்ல தேசாந்திரியா இருக்கட்டும், நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு டிராவலாக். இன்னைக்கு நம்ம எங்க போனாலும் அதை பத்தி எழுதணும் அப்படிங்கிற ஒரு பதிவு, ஒரு ஒரு கியூரியாசிட்டி இருக்கு, ஒரு ஆர்வம் இருக்கு. அந்த ஆர்வத்தை ஒரு இலக்கியமா மாத்திய பெருமை எஸ் ராமகிருஷ்ணனுக்கு இருந்ததா இருக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, சும்மா பயணம் போறோம் அப்படிங்கிறத ஒரு தமிழ்ல இலக்கியமா மாத்தி விருது பெறக்கூடிய புத்தகங்கள், ஃபாஸ்ட் செல்லிங் புக் என்று தன்னுடைய புத்தகத்தையே மாற்றக்கூடிய திறமை எஸ்ராவிடம் இருந்தது என்றால் அதுதான் பயணத்தின் நாம் பெருமை என்று நாம் நினைவு கொள்ள வேண்டும். நிறைவாக ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யலாம்னு இருக்கேன். சுவாமி விவேகானந்தர் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு வரி சொல்லுவார். Education is the manifestation of perfection that already exist in man அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். நாங்கள் வெளியிலேருந்து வந்து உங்களுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம், உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு திறமையை நாங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சு, இல்லை நாங்கள் அதை சொன்னோன்னா அந்த திறமையை நீங்கள் வெளியில் கொண்டு வந்துட்டா நீங்கள் ஒரு பெரிய ஆள்பா, நாங்கள் வெளியிலேருந்தெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் சொல்லணுங்கிறது இல்லை, ஆல்ரெடி எக்ஸிஸ்ட் இன் மேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன் அப்படின்னு பாரதி. ஒரு சின்ன பொறி தான். இன்னைக்கு இந்த மாதவி இலக்கிய மன்றம் நடத்தக்கூடிய இந்த சொல் புதிது மூலமாக நாங்கள் பேசிய செய்திகள் உங்களுக்குள் ஒரு சின்ன விதையாக மாறி அது நாளை விருட்சமாக மலர்ந்தால் அதுதான் மாதவி இலக்கிய மன்றத்தின் வெற்றி என்று சொல்லி என் சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.